அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தஞ்சாவூர் பெரிய கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தஞ்சாவூர் அருள்மிகு பிரகதீஸ்வர சுவாமி திருக்கோயில் நடை தினமும் காலை 6 மணிக்கு திறக்கப்படுகிறது. காலை 6 மணி முதல் மதியம் 12:30 மணி வரைக்கும், மீண்டும் 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் நடை திறக்கப்பட்டிருக்கும். தினமும் 4 கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. காலை 6 மணிக்கு கோயில் நடை திறக்கப்படுகிறது. அதன் பிறகு காலை 8:30 மணிக்கு காலை பூஜை நடைபெறுகிறது. மதியம் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை நடைபெறுகிறது. மதியம் 12:30 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் கோயில் நடை சாற்றப்பட்டிருக்கும். மீண்டும் மாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. மாலை 6 மணிக்கு மாலை பூஜை நடைபெறுகிறது. இரவு 8 மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெற்ற பிறகு இரவு 8:30 மணிக்கு திருக்கோயில் நடை சாத்தப்படுகிறது. திருவிழா காலங்களில் பூஜை நேரங்களும் நடை திறக்கக்கூடிய நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரத்தை நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.